கோவில்களில் சுவாமி சிலைகளை தொட்டு வணங்க வேண்டாம் என்று கூறப்படுவதற்கான காரணம் சில ஆன்மீக மற்றும் மத மரபுகளுக்குள் அடங்கியுள்ளது. இதற்கு பிறகு பல பிரச்சனைகள் மற்றும் நெறிமுறைகள் உள்ளன. கோவில்கள் பரிசுத்தம் காக்க வேண்டிய புனித இடங்களாக கருதப்படுகின்றன. சுவாமி சிலைகளை அடிக்கடி தொட்டால் பரிசுத்த நிலையை இழக்கலாம் என நம்பப்படுகிறது. சிலைகளை தொட்டு செல்பவர்கள் எப்போதும் பக்தியின் பரிசுத்த நிலையுடன் இருப்பது அவசியம். தவறான எண்ணங்கள் அல்லது மனநிலையில் இருப்பவர்கள் சுவாமி சிலையை தொடுவது பக்தியில் குறைபாடுகளை ஏற்படுத்தும் என்பதே ஒரு நம்பிக்கை. எப்பொழுதும் கோவிலுக்கு செல்பவர்கள் பக்தியை உடனே இருப்பார்கள் என்று சொல்ல முடியாது. மனதில் வேறு வேறு எண்ணங்களும் தோன்றலாம். கோவிலில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள சுவாமி சிலைகள் பரம்பரையான மந்திரங்களின் வழியாக புனிதமாக்கப்படுகின்றன. சிலையை தொடுவது அந்த புனிதத்தை பாதிக்கக்கூடும் என சிலர் கருதுகிறார்கள். கோவில் சிலையை மட்டும் பூசாரி மற்றும் அர்ச்சகரே புனிதமாக கையாள முடியும் என்ற நம்பிக்கை இதற்கு காரணமாக இருக்கலாம். கோவில் என்பது பக்தர்கள் அனைவருக்கும் இருக்கும் ஒரு முக்கிய இடமாகும். அங்கே அனைவரும் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்பதால் எல்லோரும் நேரடியாக சுவாமி சிலைகளை தொடாமல் தொலைவில் இருந்து வணங்குவது சீரிய வழிபாட்டு முறையாக பார்க்கப்படுகிறது. இதனால் கோவிலில் சுவாமி சிலைகளை தொட்டு வணங்காமலேயே பக்தர்கள் மனநிறைவுடன் வழிபட வேண்டும் என்பது பல மத நெறிமுறைகளிலும் கூறப்பட்டுள்ளது. கோவிலில் இருக்கும் மூலவர் சிலைகள் புனிதமாக வைக்கப்பட்டவை. அவை பல மந்திரங்களின் மூலம் பிரதிஷ்டை செய்யப்படுகின்றன. இதனால் அந்த சிலைகளை மிகுந்த பரிசுத்தம் மற்றும் ஆராதனையுடன் கையாள வேண்டும் என்று கருதப்படுகிறது. சிலையை அசுத்தமான நிலையில் அல்லது பரிசுத்தம் இல்லாத நிலையில் தொட்டால் அதன் புனிதம் பாதிக்கப்படும் என்ற நம்பிக்கை உள்ளது. இதனால் அவர்களின் பாவம் நமக்கு வந்துவிடும் என்று கூறப்படுகிறது. சுவாமி சிலைகள் பகவானின் சக்தியை தனிக்குள் கொண்டதாக கருதப்படுகின்றன. அந்த சக்தி பக்தர்களின் குறைகளை நீக்கி அவர்களுக்கு ஆசீர்வாதம் அளிக்கும். ஆனால் சிலைகளை தொடும்போது இந்த சக்தியை முறையாக கையாளாமல் தவறான வழியில் பயன்படுத்தினால் அது பக்தர்களின் பாவங்களை தாங்க முடியாது என்றும் அதனால் பாவம் நமக்கே வந்துவிடும் என்று சாஸ்திரம் கூறுகிறது.